இந்த கடைசி காலத்தில் சபைகளுக்குள் உலகளாவிய சபைகளுக்குள் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்கு உலகளாவிய சபைகளுக்குள் கர்த்தர் அருவருக்கிற கலாச்சாரம் நுழைஞ்சிடுச்சு நிறைய பேர் என்ன கேட்கிறாங்க ஆணை ஆண் நேசிக்கிறது என்ன தப்பு இருக்குது பெண்ணை பெண் நேசிக்கிறதுல என்ன தப்பு நேசம் வேறு நேசம் வேறு நேசத்தை தாண்டி இவங்க தான் என் வாழ்க்கை தொன நான் இவங்களோட தான் லைஃப் லாங் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொன்னால் ஹோமோசெக்ஷுவலிட்டியும் லெஸ்பியை பற்றி நான் சொல்கிறேன் இது முழுக்க முழுக்க வேதத்துக்கு அருவருப்பானது இன்னைக்கு சபைகளிலே இது காணப்படத் தொடங்கிருச்சு சபை இதை எதிர்க்க வேண்டிய இடம் அல்லது சபை இதை ரிமூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்குது சில கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன்ஸே இதை சரி என்று சொல்லுகிறார்கள் சில கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன்ஸ் இதில என்ன தப்புன்னு கேக்குறாம் ஒன்னு இவங்களுக்கு வசனம் தெரியல இல்ல எனக்கு வசனம் தெரியும்னு சொன்னா இவங்க தெரிஞ்சே உங்களை மோசா போக்கறாங்க இവരெல்லாம் சாத்தானுடைய தூதர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க வேதம் ஆரம்பத்திலிருந்து தெளிவாய் சொல்லுகிறது கர்த்தர் ஆணும் பெண்ணுமாக தான் सृष्टिத்தார் அதுதான் ஏற்ற துணை உன் வாழ்க்கைக்கு கர்த்தர் நிர்ணயிக்கிறது ஒரு ஆணுக்கு பெண்ணை தான் ஒரு பெண்ணுக்கு ஆண் தான் வாழ்க்கை துணை ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் வர முடியாது ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் வர முடியாது இது முழுக்க முழுக்க சாத்தானுடைய தந்திரம் ஒருவேளை இதெல்லாம் சபையில் பேசலாமான்னு கேட்காதீங்க திஸ் இஸ் த ரைட் டைம் இதை பற்றி பேச வேண்டிய காலகட்டத்தில் சபை இருக்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தேவையில்லை ஏன்னா அப்படிப்பட்ட காரியங்கள் சபைக்கு வெளியரங்கமாய் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது இன்னைக்கு சபையை மந்தையை தப்ப விடாத ஓ நாய்கள் வருகிற காலம் ஊழியக்காரனே பிரசங்கிக்கிற காலம் வெளிநாடுகள்லாம் சபைகளுக்குள்ள வந்துடுச்சு இப்போ இந்தியாவிலேயும் நுழைஞ்சிருக்கு சில இடங்கள்ல இதை பத்தி தப்பு இல்லைன்னு பேசுகிற ஆட்கள் உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன் வாலிப பசங்களுக்கு சொல்றேன் ஒரு நாளும் கத்தர் இதை அருவறுக்கிறார் எல்லா நாளும் அருவறுக்கப்படுகிறது ஒருத்தர் உபாகமத்தின் புஸ்தகத்தை வாசிச்ச உடனே அவர் சொல்றாரு ஒருத்தர் எங்கிட்டயே சொன்னாரு ஒருவேளை அது பழைய ஏற்பாட்டு பிரமாணமா இருக்குமோ புதிய ஏற்பாட்டில் கத்தர் கிருமியா இருக்கலாமோ வாசிங்க ஒன்று குறந்தியார் ஆறாம் அதிக மன்னிக்கணும் ஒன்று திமத்தியும் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க ஒன்று ஒன்று பத்து அவர்கள் வேசி கல்லரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் மனுஷரை அவர் தான் வாசிக்கிறார் நீ தான் அப்புறம் என்ன திருப்பி வாசிங்க தம்பி வேசி கல்லரும் ஆண் புணர்ச்சிக்காரருக்கும் மனுஷரை திடுகிறவர்களுக்கும் பொய்யருக்கும் பொய்யான இடுகிறவர்களுக்கும் ஆ ஆ ம் ம் மற்ற எந்த செய்கைக்கும் விரோதமாய் விதிக்கப்பட்டிருக்கிறது ஆக்கைன்ஸ் டூ த காட்ஸ்லா சபைகளுக்குள்ளே இப்படிப்பட்ட காரியங்கள் அருவருக்கப்படுகிறது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி யார் சரின்னு சொன்னாலும் சரி எவ்வளோ பெரிய ஊழியக்காரன் சரின்னு சொன்னாலும் சரி எவ்வளோ பெரிய சபை சொன்னாலும் சரி வேதம் தப்பென்று சொல்லுகிறது தப்பு தான் அது பாவம்தான் ஒரு பெரிய சபை எண்பதாயிரம் பேர் இருக்கிற சபை அந்த சபையினுடைய போதகர் இவ்விதமாய் சொன்னார் நான் வந்து இந்த மாதிரி ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணுகிறவர்களை நான் வந்து தடுக்கிறதில்லை என்கரேஜ் பண்றேன் காரணம் ஆண்டவர் பாவிகளை நேசிக்கிறார் நாம் ஏன் அவர்களை நேசிக்க கூடாது அப்படின்னார் திருப்பியும் சொல்றேன் ஆண்டவர் பாவிகளை நேசிக்கிறார் பாவத்தை அல்ல பாவத்தை நேசிப்பதற்கும் பாவிகளை நேசிப்பதற்கும் வித்தியாசம் இருக்குது பாவியை நேசிக்கிறார் எதுக்காக பாவத்தை விட்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு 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 மனுஷன் இருந்தான் முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருந்தான் அவனை பார்த்து கத்தர் சொன்னார் விடுதலையாக்கினார் அடுத்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இனி பாவம் செய்யாது ஒரு அம்மா தப்பான வாழ்க்கை வாழ்ந்தாங்க காலில் வந்து விழுந்தாங்க இயேசு மன்னிச்சாரு அடுத்து என்ன சொன்னாரு இனி பாவம் செய்யாத இயேசு பாவியை நேசித்தார் பாவத்தை அல்ல பாவத்தை விட சொன்னார் இன்னைக்கு அந்த பாவத்தோட உட்கார்ந்து சபை இருக்குது அந்த பாவத்தை என்கரேஜ் பண்ற ஊழியர்காரங்க இருக்கிறாங்க உங்களுக்கு சொல்லுகிறேன் அவர்கள் உங்களுக்கு நரகத்துக்கு வழிகாட்டுகிறார்கள் ஒரு நாளும் ஒரு ஆணுக்கு ஆண் துணையாய் மாற முடியாது ஒரு பெண்ணுக்கு பெண் துணையாய் மாற முடியாது ஆணுக்கு துணை துணை பெண்ணுக்கு தான் இதுதான் ஃபார்முலா யார் இதற்கு விரோதமாய் சொன்னாலும் அவர்கள் பாவம் செய்கிறார்கள் அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் போகிறார்கள் தயவு செய்து இப்படிப்பட்ட பாவத்தில் இருப்பீர்களானால் நல்லா கவனிங்க இப்படிப்பட்ட பாவத்தில் இருப்பீர்களானால் உடனடியாக அந்த பாவத்தை விட்டு வெளியே வா கர்த்தர் அருவருக்கிறார் கர்த்தருக்கு அது பிடிக்காது சில நேரங்களிலே அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது வாலிப பிராயத்தில் இப்படிப்பட்ட காரியங்களை கடந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒருவேளை வெளிநாட்டில் அது வெளிப்படையாக இருக்கும் நம்ம நாட்டில் அது கொஞ்சம் மறைமுகமாக இருக்கும் அப்படிலாம் இருந்தா தயவு செய்து விட்டு வா சுதந்திரப்பதில்லை ஆண் புணர்ச்சி தப்புன்னு தெரியும் சிலருக்கு பெண் புணர்ச்சி தப்புன்னு தெரியும் விபச்சாரம் தெரியும் தப்பு தெரியும் திருட்டு தப்புன்னு நிறைய பேருக்கு தெரியாது அது சபை நினைச்சிட்டு இருக்குது தயவு செய்து வாலிப பிராயத்தில் இருக்கிறவர்களுக்கு நான் சொல்றேன் இந்த பாயிண்ட் எனக்கு ஆவியானவன் உணர்த்தி நான் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து எனக்கு உங்ககிட்ட பேசணுன்ற அவசியம் இல்லை ஆனால் இந்த கடைசி காலத்தில் இதையெல்லாம் தப்பு இல்லைன்னு மெடிக்கலி சொல்றாங்க உங்களுக்கும் சொல்றேன் எல்லாரும் தப்பு இல்லைன்னு சொன்னாலும் பைபிள் தப்புன்னு சொன்னா தப்பு தான் செய்கிறதுனால ஒரு தப்பு சரியாய் மாறிவிடாது சோதோம்ல எல்லாரும் ஹோமோ செக்ஷுவாலிட்டியில இருந்தா ஆனா அது தப்பு அப்படின்னு ஒரே ஒருத்த மட்டும்தான் இருந்தான் யாரு லோத்து இப்ப கர்த்தருடைய பார்வையில லோத்து தான் நீதிமான் எல்லாரும் செஞ்சதுனால அது என்னவாயிடாது சரியாயிடாது நோவா காலத்தில் நோவா மட்டும்தான் இருந்தான் நீதிமான் உலகமே சீர்கேடா இருந்தது எல்லாரும் செஞ்சதுனால உலக செஞ்சது சரியாயிடாது நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார் எல்லாரும் செய்யறதுனால ஒரு தப்பு சரியாயிடாது அவன் செய்றான் இவன் செய்கிறான் அவங்க பண்றான் டிவியில் சொல்றான் யூடியூப்ல சொல்றான் ஒரு பெரிய செலிபிரிட்டி சொல்றாரு யார் வேணாலும் சொல்லட்டும் வேதம் என்ன சொல்லுது அதான் முக்கியம் பைபிள் இந்தந்த அருவறுப்புகளை அருவறுக்கிறது இதை பாவம் என்று சொல்லுகிறது அது உனக்கு இருக்க கூடாது அவ்வளவுதான் இப்படிப்பட்ட பாவங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கும்போது சில நேரங்களிலே நான் தான் சொல்ல வரேன் சில நேரங்களிலே நீ விட வேண்டும் என்று நினைப்பாள் ஆவியானவர் உணர்த்துவார் நீ நரகத்துக்குரியவன் என்னை விட்டு கொடுக்க மாட்டார் ஆவியும் மாம்சமும் போராடும் நான் நான் சொல்லுகிறேன் அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு ரோமர் ஏழாம் அதிகாரத்தையும் எட்டாம் அதிகாரத்தையும் சேர்த்து படிங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த ரெண்டு அதிகாரத்தையும் படிங்க இன்னைக்கு நாம என்ன நிலைமையில இருக்கிறோமோ அதை ஒரு நாள் பவுல் கிராஸ் பண்ணி வந்திருக்கிறார் நாம் இப்ப என்ன நிலைமையில இருக்கிறோமோ பவுல் அதை கிராஸ் பண்ணி வந்திருக்கிறாரு மாம்சத்தோடும் ஆவியோடும் எனக்கு போராட்டம் இருக்குன்னு சொல்றாரு சில நேரத்தில் மாம்சம் மேற்கொள்ளுதுன்னு சொல்றாரு அதை எப்படி மேற்கொண்டு ஆவியில் வாழணுங்கிறத எட்டாம் அதிகாரத்தில் சொல்லுவார் ஏழாம் அதிகாரம் வரைக்கும் மாம்சம் மேற்கொள்றத சொல்வாரு எட்டாம் அதிகாரத்தில் ஆவி மேற்கொள்றதை சொல்வாரு உனக்கு இங்கே இருக்கிற எல்லா வாலிபர்களுக்குமே சொல்கிறேன் அத்தனை பேரும் இங்க யாருமே துணிகரமான பாவத்தை செய்கிறவர்கள் இருக்க மாட்டீர்கள் ஏன்னா நீங்கள் அப்படி செஞ்சிட்டிங்க வந்து உட்காரவும் மாட்டீங்க உங்களுக்கு பாவம் இருக்கும் அது வேணாம் விட்டுலாம் எப்படியாவது விடுதலை ஆயிரணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும் ஆனால் விட முடியாதபடி உங்களுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும் அந்த பாவத்தை செய்யறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ சொல்லிக்கிட்டே இருப்ப செய்ய மாட்டேன் செய்யக்கூடாது ஏன் நீ வசனத்தை கூட வாசிப்பேன் ஆனா திடீர்னு அந்த பாவம் உன்னை அந்த மாம்சம் உன்னை மேற்கொள்ள தொடங்கும் அந்த சிந்தனை மேற்கொள்ள தொடங்கும் ஆட்டோமேட்டிக்கா நீ அந்த பாவத்தில் விழுந்துருவேன் விழுந்த பிறகு திருப்பி அதை செஞ்ச உடனே உனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வரும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா நான் பாவத்தை செஞ்சுட்டேன் விழுந்துட்டேன் அவ்வளோதான் இனி ஆண்டவர் என்ன மன்னிக்க மாட்டாரு நான் உனக்கு ஒன்று சொல்றேன் நீ செஞ்ச உடனே உனக்கு இன்னும் பாவம்னு தோணுது அந்த தோணுகிறது இல்லை அது உனக்கு தேவன் கொடுக்கறதுனால தான் தோணுது ஆண்டவர் இன்னும் மீட் எடுக்கணும்னு தான் அது உனக்கு தோணுது இல்லாவிட்டால் தோணாது ஏன்னா பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவர் பரிசுத்தாவியானவர் தான் வேற யாரும் உணர்த்தவே முடியாது நீ எப்போ உனக்கு அது பாவமா தோணாம செஞ்சா என்ன எல்லாரும் தான் செய்கிறாங்க நானும் செய்வேன் அப்படின்னு நீ நினைக்கிற நினைக்கிறபாரு அப்பதான் நீ தேவனை விட்டு தூரம் போயிட்டேன்னு அர்த்தம் இப்போ உன் பலகீனத்தை கத்தர் அறிஞ்சிருக்கிறார் எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தது எப்பவுமே தான் என் வாலிப பிராயத்தில் பதினெட்டு வயசுல நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என் கல்லூரிய முதல் வருஷம் நான் இயேசு ஏற்றுக்கொண்டேன் நான் எப்பவும் சொல்லுவேன் உங்க மத்தியில பேசுறதுனால வந்து நிக்கிறதுனால நான் மிகப்பெரிய பரிசுத்தவான் நீதிமான் சொல்லிக்கவே மாட்டேன் நான் எப்பவும் சொல்ற ஒரு வார்த்தை என்ன மாதிரி ஒரு பாவிய கர்த்தரால் மாத்தி கொண்டு ஊழியக்காரனா நிறுத்த முடியும்னா உங்க அத்தனை பேரையும் ஊழியக்காரனை மாத்த கர்த்தரால் முடியும் ஏன்னா நான் யாரு எப்படிப்பட்டவங்கிறது எனக்கு தான் தெரியும் ஒரு நண்பர் இவ்விதமாய் சொன்னார் எவ்ரி சைன்ட் எவ்ரி சைன் ஹேஸ் அ பாஸ்ஃபுல் சின் அப்படிம்பார் எல்லா புனிதர்களுக்கும் ஒரு பாவமான வாழ்க்கை இருக்கும் பேக்ரவுண்டில் என்றைக்காவது ஒரு நாள் இருந்திருக்கும் அதுலேருந்து அவங்க புனிதமாக மாறி இருப்பாங்க பார் அதே மாதிரி தான் நான் என் வாலிப பிராயத்தில் பதினெட்டு வயசில் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் முதல் மூணு வருஷம் பயங்கர போராட்டம் பயங்கர போராட்டம் ஏன்னா அந்த பதினெட்டு வயசு வரைக்கும் நம்ம பண்ண பாவம்லாம் இப்போ ரிஃப்ளெக்ட் ஆகுது வந்து அடிக்குது திருப்பி ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செய்யல நம்ம ரேஞ்சுக்கு என்ன முடியுமோ அந்த ரேஞ்சுக்கு செஞ்சுட்டோம் எல்லாம் ஆகி அடிக்குது என்னை அந்த மூணு வருஷம் என்னை கடிஞ்சு கொள்ளாம உணர்த்தி ஒரு தகப்பன் தன் தோல்ல சுமப்பது போல சுமந்து உன்னால முடியும் முடியும் முடியும்னு சொல்லி என்னை தோல்ல போட்டு காப்பாற்றி கொண்டீங்க நிறுத்தி இருக்கிறது பரிசுத்த ஆவியானவரும் தேவனும் தான் வீழ்ச்சி எத்தனையோ முறை வீழ்ச்சி விழுந்திருக்கிறேன் திருப்பி தூக்கி எடுப்பார் திருப்பி தூக்கி உணர்த்துவார் பல நேரங்களில் கர்த்தருக்கு முன்பாக சொல்றேன் பல நேரங்களில் என் சட்ட பணி நல்லா கிழிச்சிருக்கேன் நான் காலேஜுக்கு போயிட்டு வரும்போது சில பாவங்கள் வந்துடும் கண்கள் நிச்சை வந்துடும் அந்த ஆண்டோட கேட்பேன் ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி நடக்குது நான் தான் நல்லா சர்ச்சைக்கு போறேனே இதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனே அழுது ஆண்டோட்ட கேட்டு அந்த பணியை நல்லா கிழிச்சு கத்தறி அழுது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தேவ சம்பந்தம் வெளியே வரும்போது பர்சு தாவியானவர் அப்படி ஆற்றி தேற்றி அவரை மாதிரி மருந்து போடுறதுக்கு ஆளே கிடையாது அந்த பாவத்திலிருந்து அப்படி விடுதலை ஆக்கி ஒரு மருந்து போட்டு நான் இருக்கிறேன் வா பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாம் வான்னு சொல்லி மூணு வருஷம் கத்தர் கொண்டாந்தார் கொண்டந்து அப்படியே தூக்கி நிறுத்தி அந்த கல்லூரியின் வாழ்க்கையிலேருந்து வெளியே வரும்போது எந்தெந்த பாவம்லாம் என்னால் விட முடியாதுன்னு நினைச்சனோ அந்த பாவத்தின் சிந்தனையை கூட எனக்குள்ள இல்லாதபடிக்கு கத்தர் அந்த வேரோட தூக்குவதற்கு வல்லமை உள்ளவராக இருந்தார் நான் அந்த தைரியத்துல அந்த தேவன் மேல் உள்ள நம்பிக்கையில சொல்றேன் என்னை மீட்ட தேவன் உன்னையும் மீட்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் உன்னையும் காப்பாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் உன்னையும் தூக்கி நிறுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் நீ தயவு செய்து அவ்வளவுதான் முடிஞ்சிட்டோம் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒண்ணுதான் நான் விழ மாட்டேன்னு கத்தர் நினைக்கல ஏன்னா நான் மண்ணு என்று நினைவு கூறுகிறார் ஆனா விழுந்தே கிடைக்கிறனா இல்ல திருப்பி எழுந்திரிக்க ஆசைப்படுறனான்னு தான் அவர் பாக்குறாரு நீ விழுந்துட்டினா பரவாயில்ல எழுந்திரி ஏழு தடவை மன்னிக்கிற தேவன் உனக்கு உன்னை உருவாக்கின கர்த்தர் அவர் அவர் கையில் இருக்கிற களிமண்ணி நீ கெட்டு போகணும் விரும்பவே மாட்டார் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உன்னை மாத்தி கொண்டு வந்து உட்கார வைக்க வல்லமை உள்ளவர் தேவனாக இருக்கிறார் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்